கருப்பு கொண்டைக்கடலையின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். கருப்பு கொண்டைக்கடலையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. மலச்சிக்கல் தீரும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக வைக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. இதில் புரதச்சத்து அதிகம் உள்ளது. தசைகளின் வளர்ச்சிக்கும் உடலின் ஒட்டுமொத்த செயல்பாட்டிற்கும் உதவுகிறது. இதயத்திற்கு மிகவும் நல்லது. இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சோகை வராமல் தடுக்கலாம். கெட்ட கொழுப்பை கரைக்கிறது. உடலுக்கு ஆற்றலை தருகிறது. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. மூளையின் செயல்திறன் அதிகரிக்கிறது. சிறுநீரக ஆரோக்கியம் மேம்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கருப்பு கொண்டைக்கடலையை ஊற வைத்து முளைக்கட்டி வேக வைத்து அதனுடன் மிளகு, ஓமம், ஜீரகம், உப்பு பொடி சேர்த்து சாப்பிட்டு வரவும். அளவோடு சாப்பிட்டு வர மிகவும் நல்லது.